WaterHeater போட்டவுடனே தண்ணீர் சூடாகலையா? சீக்கிரமே சூடு காலியாகுதா? ஹீட்டரில் இந்த இடத்தை அழுத்துங்க. குளிக்க போகும் பொழுது இன்னும் சூடு ஏறலையா? ஏன் இப்படி சீக்கிரமா குளிர்ந்துடுச்சுன்னு குழப்பம் வருதா? WaterHeater ஆன் பண்ணி 10 முதல் 15 நிமிடம் காத்திருந்தாலும் தண்ணீர் லேசா சூடு மாதிரி மட்டும் வருதா? இது ஹீட்டர் முழுக்க பழுதா இல்லாம உள்ளே இருக்கும் ஒரு சின்ன பிரச்சனையால தான் நடக்குது. பெரும்பாலான வீடுகளில் நீர் கடினமாக வருது. இந்த தண்ணீர்ல இருக்கும் சுண்ணாம்பு, கால்சியம், மெக்னீசியம் உப்புக்கள் எல்லாம் ஹீட்டருக்குள்ள இருக்கும் ஹீட்டிங் ராட் மேல் மெதுவா படலமா கட்ட ஆரம்பிக்கும். இந்த படலம் அதிகமானா ராட் சூடு ஏறவே முடியாது. அதனால கரண்ட் எரியுது மாதிரி காட்டினாலும் தண்ணீர் மட்டும் சரியா சூடாகாது. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கேல் படலம் ராட் மேல படும்போது அதுக்கு அதிக கரண்ட் தேவைப்படும். அதனால உங்க கரண்ட் பில்லும் தானே அதிகரிக்கும். ஹீட்டர் சரியா வேலை செய்யல, கரண்ட் பில் கூடுதுன்னு ரெண்டுமே ஒரே காரணத்தால தான் நடக்குது. அடுத்து கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் தெர்மோஸ்டாட். இதுதான் ஹீட்டர் எவ்வளவு சூடு ஏறணும்னு கட்டுப்படுத்துற சிஸ்டம். இது சரியா வேலை செய்யாம இருந்தா ஹீட்டர் சீக்கிரமே ஆஃப் ஆகும். அதனால தண்ணீர் முழு சூடு எடுக்க முடியாம போகும். இதுக்கான சுலபமான தீர்வு, முதல்ல ஹீட்டரை ஆஃப் பண்ணி மெயின் சுவிட்ச், எம்சிபி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் ஹீட்டருக்குள்ள தண்ணீரை முழுக்க காலி பண்ணி ஹீட்டிங் ராட் பகுதியை திறந்து பாருங்க. அங்க வெள்ளை நிறம், மஞ்சள் நிற படலம் கட்டியிருந்தா அதுதான் உங்க ஹீட்டரை மெதுவாக்குற குற்றவாளி. இந்த ஸ்கேல் படலத்தை அகற்ற வெள்ளை வினிகரை ராட் மேல ஊற்றி 20 நிமிடம் விட்டு மென்மையான பிரஷ் கொண்டு சுத்தம் பண்ணலாம். இத 6 மாசத்துக்கு ஒரு முறை செய்தாலே ஹீட்டர் புதுசு மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். சூடு சீக்கிரமே ஏறும், கரண்ட் செலவும் குறையும். தெர்மோஸ்டாட் செட்டிங்கை 50 முதல் 60 டிகிரி செல்சியஸ் ரேஞ்சில் வச்சா போதும். இதுக்கு மேல வச்சா நீங்க தேவையில்லாம கரண்ட் எரிக்கிறீங்க. இதுக்கு கீழே வச்சா குளிக்க தேவையான சூடு கிடைக்காது. மேலும் ஹீட்டர் உள்ளே இருக்கும் அனோடு ராட் பழுதானாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். இது தண்ணீர்ல உள்ள உப்புக்களால் ஹீட்டிங் ராட் பாதிக்கப்படாம காக்கிற ஒரு பாதுகாப்பு பகுதி. இது பழுதானா ஸ்கேல் வேகமா கட்டும், ஹீட்டர் ஆயிலும் குறையும். அதனால ஒரு முறை ஹீட்டர் திறந்தால் அனோடு ராடையும் கண்டிப்பா செக் பண்ணுங்க. இது கெட்டு போயிருந்தா மாற்றினா மட்டும்தான் ஹீட்டர் நீண்ட நாள் நல்லா வேலை செய்யும். மொத்தத்தில் WaterHeater சரியா சூடு தரல, கரண்ட் பில் கூடுது, அடிக்கடி பழுதாகுது, இந்த மூன்றுக்கும் பெரும்பாலும் ஒரே காரணம்தான். உள்ளே கட்டியிருக்கும் ஸ்கேல் படலம் மற்றும் தெர்மோஸ்டாட் பிரச்சனை. இதை நேரத்தோட சரி பண்ணிட்டீங்கன்னா ஹீட்டர் புதுசு மாதிரி வேலை செய்யும்.